நம்ம இருக்க வீட்டில் சிவனோட நடமாட்டம் இருக்குன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த அறிகுறிகள் பலருக்கு தோண்டியிருக்கு. அவங்களுக்கு வாழ்க்கையில் பல பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த 5 அறிகுறிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் திருநீர் வாசனை அடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து அந்த சாமி கும்பிட்றப்ப மட்டும்தான் திருநீர் யூஸ் பண்ணீங்க, மற்றபடி எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த டைமை தவிர்த்து மற்ற டைம்லேயும் திருநீர் வாசனை அதிகமாக, ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்கும். அது எதன் மூலியமாக வேணாலும் வரலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டிலேருந்து வரலாம், இல்லை வெளியிலேருந்து வரலாம், வாசப்படியிலேருந்து வரலாம். அது சம்மந்தமே இல்லாமல் அந்த திருநீர் வாசனை உங்களுக்கு அதிக டைம் வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, சிவன் தன்னோட உடம்புல எப்போவுமே திருநீரை பூசிகிட்ருப்பார். நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா போதும், எல்லா சிவன் கோயிலுமே கொடுக்கக்கூடிய ஒரே பிரசாதமாக இருக்கிறது திருநீர் தான். ஸோ உங்கள் வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் திடீர் திடீர்னு திருநீர் வாசனை வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சிவனோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ சிவன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம். ரெண்டாவது அறிகுறி என்ன தெரியும்னா பசுமாடு. ஸோ இந்த பசுமாடு வந்து தெய்வீகத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒன்றா இருக்குது. இந்த பசுமாட்டை நீங்கள் எப்படியோ ஒரு வழியில் பார்ப்பீங்க, இல்லை அந்த பசுமாட்டோட சத்தத்தை கேட்பீங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, உங்களுக்கு ஃபோட்டோஸில் நீங்கள் பார்க்குற ஃபோனில் ஃபோட்டோஸில் வீடியோஸில் சம்மந்தமே இல்லாமல் பசுமாடு திரும்ப திரும்ப வந்துட்டுருக்கும். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பசுமாடு கட்டி வச்சுருப்பாங்க, அது என்றைக்குமே இல்லாமல் அது கத்துற சவுண்டு உங்கள் காலில் அடிக்கடி விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி கத்துற சவுண்டு வித்தியாசமான டைமில், சம்மந்தமே இல்லாமல் டைமில் உங்கள் காதில் விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு போய் உங்களால் முடிஞ்ச உணவை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கும். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் யாருக்குமே எந்த சமயத்திலுமே பசுமாடு கத்துற சவுண்டோ இல்லை புதுசாக பசுமாடு கண்ணுக்கு தெரியுதோ அது யாருக்கும் தெரியாது. ஸோ உங்களுக்கு பசுமாடு திடீர்னு வித்தியாசமாக தெரிஞ்சதுன்னா, இல்லை அடிக்கடி உங்கள் கண் முன்னாடி வந்ததுன்னா, ஏதோ ஒரு வகையில் உங்கள் கண் முன்னாடி தோணுச்சுன்னா கண்டிப்பாக உங்களை சிவன் கூப்பிட்றாருன்னு தான் அர்த்தம். மூணாவது அறிகுறி பூச்சிகள். ஆக்சுவலாக பூச்சிகள்னால் இந்த மின்மினி பூச்சி, அப்புறம் அந்த பட்டாம்பூச்சி, அப்புறம் தட்டான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் உங்கள் வீட்டுக்கு அதிகப்படியாக வந்ததுன்னா, அதாவது பொதுவாக இது அதிகப்படியாக வரும், ஆனால் உங்கள் வீட்டுக்கு வராத ஒரு பூச்சி திடீர்னு வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வீக நடமாட்டம் அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் சுத்தமாக வேண்டிய டைம் தான் அது. ஸோ உங்கள் வீட்டில் பூச்சி, அந்த மின்மினி பூச்சி, மேக்ஸிமம் வந்து மின்மினி பூச்சி யார் வீட்டுக்குமே வராது. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு அது வந்ததுன்னா, அதுவும் தொடர்ந்து வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு சிவன் வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ நல்லது பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த நல்லதை தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் பல நல்லது பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நல்லதை அப்படியே தொடர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன நம்ம நல்லது பண்ணிட்டு இருந்தோம், புதுசாக எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே பல நல்லது பண்ணியிருப்பீங்க. அதனால தான் உங்கள் வீட்டுக்கு அந்த சிவன் வருவார். ஸோ நீங்கள் தெரியாமல் பண்ணுற நல்லதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. நாலாவது அறிகுறி பறவைகள். ஸோ இந்த பறவைகள் வந்து யார் வீட்டுக்குமே மேக்ஸிமம் வராது. 1000 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு 2 பேர் வீட்டுக்கு தான் வரும். அதுவும் வந்துட்டு போயிடும். தொடர்ந்து உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பறவைகள் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு சிவன் வர போகிறாருன்னு தான் அர்த்தம். ஏன் இது வந்து பல பேர்த்துக்கு நடந்திருக்கு, இது உண்மையாகவும் சொல்லியிருக்காங்க, பல இடத்துல வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பறவைகள் வந்து போட வீடு வந்து ரொம்ப செல்வ செழிப்போடையும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக நம்பப்படுது. ஸோ அதுதான் உண்மையாக. உங்கள் வீட்டுக்கு திடீர்னு எப்பயுமே வராத பறவைகள் அடிக்கடி வந்ததுன்னா, இல்லை காகமோ குருவியோ ஏதோ ஒன்று சம்திங் பறவை உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு சிவனோட நடமாட்டம் இருக்குது. ஸோ சிவன் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கோயிலுக்கு போகிறது, உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது எல்லாமே பண்ணிக்கோங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கோயில் மணி சத்தம். ஸோ இது கோயில் மணி சத்தம் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலில் எப்போவுமே கேட்காத சத்தம் உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கேட்கும். அதாவது கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்கும், அந்த கோயில் என்ன தான் மேலே அடித்தாலும் இல்லை மணி சத்தம் கேட்டாலும் பாட்டு பாட்டாலும் எந்த சத்தமுமே உங்கள் வீட்டுக்கு கேட்டவே கேட்டிருக்காது. ஆனால் திடீர்னு அந்த சத்தங்கள் உங்கள் வீட்டுக்கு கேட்க ஆரம்பிச்சுதான், எப்பயுமே கேட்காம திடீர்னு உங்கள் வீட்டுக்கு கேட்ட ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்கள் வீட்டுக்கு சிவன் வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். கடைசியாக இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறி. இது என்னென்னா கனவுல சிவன் வருது. இந்த மாதிரி கனவுல சிவன் வருது யாருக்குமே நடந்தது கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு கோடியில் இல்லை 10 கோடி 200 கோடி பேரில் யாருக்கோ ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி சிவன் கனவுல வருது நடக்கும். ஸோ அந்த மாதிரி மட்டும் கனவுல வந்தால் சிவன் உங்கள் வீட்டில் இருக்கார், உங்கள் கூடயே இருக்கார், கண்டிப்பாக நீங்கள் சிவன் கோயிலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். கனவுல இது வரைக்குமே சிவன் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு யாருமே சொன்னது கிடையாது. ஏன்னா யாருக்கும் வந்ததே கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு தான் வராங்க, அவங்களும் தனக்குள்ளே அதை ரகசியமாக வச்சுக்கிறாங்க. காரணம் அது ஒரு தெய்வீக சக்தி அவங்களுக்குள்ளே வந்ததாக நம்புறாங்க. அதனால் கனவுல சிவன் வரவே மாட்டார். ஸோ அதேமாரி உங்களுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக தான் இருப்பீங்க கண்டிப்பாக.